السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ரமதானில் நாம் செய்த எல்லா வணக்கங்களையும் இஹ்லாஸான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களாக, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நல்வணக்கங்களாக அல்லாஹ் நம் வணக்கங்களை ஆக்கிக் கொள்வானாக. இது போன்ற பல ரமதானை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ரமதான் நமக்கு என்னென்ன பாடங்களை கொடுத்ததோ மீது உள்ள காலங்களில் அதை செயல்படுத்தக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, நான் இஷா தொழுதுட்டு அப்படி போகிறேன். ஆஃப்ஸா தராவி தொழுக உள்ள வர்றாங்க. வரும்போது ஒரு செய்தி சொல்கிறாங்க, சவுதியில் பெற ஆரம்பிச்சுட்டான். சரி, சவுதியில் பெற ஆரம்பிச்சுட்டான் செய்தி கொடுத்தா. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க பெற பார்த்தாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க. நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன? நீங்கள் ரமதானில் கடைசி நாளில் பெற பாருங்க, பெற தெரியாதுன்னா ரமதானை 30ஆவது கணக்கிட்டு அடுத்த நாள் பெருநாள் கொண்டாடுன்ட்டாங்க. இப்போ நாம தெளிவாக இருக்கிறோம். சவுதியில் கொண்டாடினாலும் சரி, அமெரிக்காவில் கொண்டாடினாலும் சரி, ஏன் பக்கத்தில் இருக்க கேரளாவில் கொண்டாடினாலும் சரி, நமக்கு ரசூலுல்லாஹ் என்ன வழிவகுத்து கொடுத்தாங்களோ அதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறது யாருக்கும் இந்த மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ் ஜல்ல முப்பது நோன்பு தௌஃபீக் செய்வானாக. ஏன்னா ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மன் ஃபரிஹ பி துஹூலி ரமலான் ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு அலன் நீரான். ரமலான் வரப்போகிறதே என்று நினைத்து ஆனந்தப்பட்ட உடலை அல்லாஹ் நரகத்தை தீண்டுவதை ஹராமாக்குறான். அப்படின்னா நாம ரமலான்ல 30 கிடைக்கணுமே ஆசைப்பட்டோம்னா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தராம பெற போறோம். இன்னொரு மார்க்கத்தில் ஒரு பழக்கம் உண்டு, என்ன தெரியுமா? ஒரு நன்மையான காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறார், ஆனால் செய்ய வசதி இல்லை, அதுக்கு நன்மை உண்டு. ஒரு பாவமான காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறாரு, ஆனா வாய்ப்பு இல்லை, அதுக்கு பாவம் கிடையாது. இப்போ பாவமான காரியத்தை நினைத்தால் பாவம் அல்ல, நன்மையான காரியத்தை நினைத்தால் நன்மை, செய்தால் 10 மடங்கு நன்மை. அப்போ நம்ம ரமலான் 29 கிடைக்குதா 30 கிடைக்குதா நமக்கு தெரியல, அது அல்லாஹ்வுடைய ஞானத்துல உள்ளது. நாம என்ன ஆசைப்படணும்? யா அல்லாஹ் எனக்கு 30 நோன்பு கிடைக்கும்னு ஆசைப்படணும். அது கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் அல்லாஹ் அதுக்கு ஒரு தனி நன்மை வச்சிருக்கிறான். அவன் அல்லாஹ் ஜல்ல நமக்கு 30 நோன்பை கிடைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அருமையான மூமின்களை, அப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு தராவி கடைசி தராவியாக இருக்கக்கூடும். ஏன்னா நாளைக்கு சக்குரை நாள், பிறை பார்த்தால் இஷா மட்டும் தொழு நடக்கும். அப்புறம் அடுத்த நாள் பிரியாணிக்கு என்னென்ன வேலை நடக்கணுமோ அத்தனை வேலை நடக்கும். பெருநாள் கொண்டாடுறதுக்கு அப்போ தயாராகிடுவோம். அப்போ இன்னைக்கு இறுதி தராவியாக இருக்கலாம், நம்ம பிடிக்க போற நோன்பும் இறுதி நோன்பாக இருக்கலாம். நம்ம இருக்கணும்னு ஆசைப்படல, இருக்கலாம். ஆனா நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கறது என்னன்னா 30 நோன்பு கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம். இப்ப இறுதி அப்படின்னு சொன்னாவே இறுதிக்கு ஒரு சுருதி உண்டு. பொதுவாக ஒரு ஆள் காலையிலேருந்து உழைக்கிறான்னு வச்சுக்கலேன், அந்த உழைச்சு முடிச்சு இந்த கடைசியில முதலாளி காசு தருவான் பார்த்தீங்களா, அதுல கிடைக்கிற ஆனந்தம் இருக்க சாதாரண ஆனந்தம் இல்லை. காசு இருக்கிறவங்களுக்கு பெருசா தெரியாது, காசு இல்லாதவங்களுக்கு அன்னைக்கு அந்த காசு வாங்கினா கஞ்சி குடிக்கணும்னு வச்சுங்களேன், அவர் காலையிலிருந்து உழைச்சி அந்த சாயங்காலம் அந்த காசு கிடைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இருக்குத, அது அளவில்லாத மகிழ்ச்சி. அதனால நான் சொல்லுவாங்க, உழைத்தவரின் வேர்வை காய்வதற்கு முன் நீங்கள் ஊதியத்தை கொடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு ஏன் சொன்னாங்க தெரியுமா? இதுதான் காரணம். ஏன்னா உழைச்சிட்டு காசு தருவாரான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது நாளை பாப்பா அப்படின்னு சொன்னோம்னு வச்சுங்களேன், அவன் மனசு எவ்வளவு ரொம்ப அல்லாஹ் அக்பர். அதை வந்து அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும் அந்த வேதனை என்ன அப்படிங்கிறது, அனுபவிச்சா தெரியும். ஏன்னா வேலை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்கணும்னு வச்சுங்களேன், அவர் நினைச்சிருப்பாரு சம்பளம் வாங்கணும், கடன் வாங்கினமே அவருக்கு கொடுக்கணும், இல்லை ஆஸ்பத்திரிக்கு ஏதோ ஒரு திட்டம் போட்டிருப்பார். நம்மால் நினைச்சுவார், நான் வேலையெல்லாம் வாங்கிட்டு நாளைக்கு வா, அடுத்த வாரம் வா, அது செக்கு பாருங்க, அல்லாஹ் அக்பர், செக்கு போட்டு கொடுத்துட்டானா அவன் என்னைக்கு டேட்டு போடுவான்னு தெரியாது. ஒருவேளை அந்த டேட்டில் போய் மாற்ற போகணும்னு வச்சுங்களேன், பவுன்ஸ் அறிவிப்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு வர வேதனை இருக்க அல்லாஹ் தான் காப்பாற்றும். இதுல மூமின்கள் ரொம்ப தொய்வா இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, மதரசாக்களாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, வேலை வாங்கணும் அப்படின்னா அந்த வேலைக்காரன்ட்ட வேர்வை காய்வதற்கு முன்னால் ஊதியத்தை கொடுப்பவன் தான் நல்ல மூமினை தவிர, இழுத்தடிச்சு பார்க்கறான் பார்த்தீங்களா, அவனை எந்த வேலைக்காரன் பாராட்ட மாட்டான், சபிப்பான், நாசமா போனவன், காலையில இருந்து வேலை வாங்கலாம், சாயங்காலம் கூலி கொடுக்கறதுக்கு அவனுக்கு நோவு தான் அப்படின்னு நினைச்சுவான், திட்டுவானா இல்லையா? அதனால சல்லா சொல்றாங்க, வேர்வை காய்வதற்கு முன் கொடு என்று சொல்வதற்கு காரணம் சொன்னால், அவன் பல கற்பனையில் இருப்பான், பல செயல்பாடு செய்ய நினைச்சிருப்பான். அந்த நேரத்துல அந்த இன்பத்தை தவறுபடியாக கூடிய நேரம் என்னன்னா, நாளை பாப்பா, நாளை கழிச்சு பாப்பா அப்படின்னு சொல்றது இருக்குதே, அவனுக்கு ஏற்படக்கூடிய இன்பத்தை அது உடை தருவதற்கு சமம் என்பதால் தான் செல்லா சொன்னாங்க, அவர் செஞ்ச ஊழியத்திற்கு ஊதியத்தை கொடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அந்த இறுதி கட்டம் அப்படிங்கிறது ஒரு இன்பகரமான ஒரு இறுதி கட்டம். அது மட்டுமல்ல, ஒரு வீடு கட்டணும்னு வச்சுங்களேன், ஜன்னல் வச்சுட்டோம், வாசல் வச்சுட்டோம், எல்லாம் வச்சுட்டோம், பெயிண்ட் அடிக்கிறேன்னு வச்சுங்களேன், அந்த இறுதி ஃபினிஷிங், அந்த ஃபைனல் ஃபினிஷிங் சொல்லுவாங்களே, ஃபைனல் ஃபினிஷிங் சரியில்லைன்னு நினைச்சுவோம். ஒருவேளை வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை போல தெரியுது, வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை போல தெரியுது, இல்லை அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை போல தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ ஒரு வீடு கட்டி முடிக்கணும் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் இருக்கு பாருங்க, லாஸ்ட் ஃபினிஷிங், அது சரியா இருந்தா தான் பார்ப்பவன் பாராட்டுவார்கள், நாம் உள்ளே செல்வதற்கு மனமகிழ்ச்சி இருக்கும். அரை குறைவா வீட்டுக்குள்ள போனோம்னா ஒரு திருப்தி இருக்காது. அப்ப இறுதி கட்டத்திற்கென்று அல்லாஹ் மோசம் வச்சிருக்கிறான். ஏங்க, இன்பத்துல கூட அந்த இறுதி கட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இன்பம் தான் உச்சகட்டமான இன்பம். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறுதிக்கென்று ஒரு சுருதியை வைத்திருக்கிறார். அப்படி பார்க்கிற பொழுது உலகத்தில் 1,24,000 நபிமார்களுக்கு மேல் உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அதுல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நபி அனுப்பலாம் பார்த்தீங்களா, அதுதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய சித்தாந்தம். ஏன்னா உலகத்தில் வந்த அத்தனை நபிமார்களும் எல்லா நபிமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு வருவார்கள் வருவார்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, எல்லா உம்மத்தாரும் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். அதனாலதான் நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஆக்குறான் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அந்த இறுதி நபி அப்படிங்கிறதுல ஒரு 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 கண்ணியம், மிகப்பெரிய கண்ணியம் அப்படிங்கிறதுனால தான் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபியாக அனுப்பியிருக்கிறான். அது மட்டுமல்ல, உலகத்தில் எத்தனையோ கோடானு கோடி மக்கள் வந்திருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன்ல மட்டும் 25 நபிமார்களை பதிவு செஞ்சிருக்கான். வந்தது 1,24,000 நபிமார்கள் மேல வந்திருக்கிறாங்க. அப்படி அந்த நபிமார்களுக்கெல்லாம் ஒவ்வொரு உம்மத்தை கொடுத்தான். அதுல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபியை ஆக்கி அந்த இறுதி நபிக்கு இந்த உம்மத்தை வந்து கடைசி உம்மத்தாக நாம் பார்த்தீங்களா, அது நமக்கு கிடைத்த பாக்கியத்தை போட்டு வேற யாருக்கும் கிடைக்காது. அதனாலதான் எல்லா நபிமாரும் யாரெல்லாம் அந்த இறுதி நபி இறுதி உம்மத்தாக என்னை ஆக்கு என்று நபிமார்கள் பல பேர் கேட்டார்கள். ஆனால் அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல. அப்படின்னா நாம் இறுதி நபி இறுதி உம்மத்து அப்படிங்கிறதும் மிகப்பெரிய பாக்கியம் என்பது மாற்று கருத்து. ஏன்னா அல்லாஹ் சொல்றான்ல, உங்களை இதுக்கு முன்னால் வாழ்ந்த மக்களுக்கெல்லாம் சாட்சியாளராக நம்மை ஆக்கியிருக்கிறோம் அப்படிங்கிறான். யார? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை எப்படி ஆக்கியிருக்கோம் அப்படின்னா, இதுக்கு முன்னால் வாழ்ந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் வந்த அந்த மக்களுக்கு சாட்சியாளர் யாருன்னா நாம் எவ்வளவு பெருமைக்குரியவர்கள். பொதுவா ஒரு ஆள் சாட்சி கூப்பிடுறோம்னா அவர் கண்ணியமானவரா இருக்கணும், அவர் பார்த்தவரா இருக்கணும், உண்மை சொல்றவரா இருக்கணும், தைரியத்தோட சொல்றவரா இருக்கணும், பயப்படக்கூடாது. அப்படி அல்லாஹ் சாட்சிக்கு பவர் வச்சிருக்கான் அப்படின்னா, முன்னால் வாழ்ந்த அந்த மக்களுக்கு அல்லாஹ் நம்மை சாட்சியாளர் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் உண்மையில் இறுதி உம்மத் என்பதில் நாம் பெருமைப்படுவதற்கு மிக தகுதியுள்ளவர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ரசூலுல்லாஹ் தன்னை இறுதி நபியை அனுப்புனதுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு வரைபடம் போடுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, உலகத்தில் ஒரு மனுஷன் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கட்டடம் கட்டுறார், மாடா மாளிகை கட்டுறார். கெட்டிட்டார், ஒரே ஒரு இடத்துல மட்டும் செங்கல் இல்லைன்னு வச்சுங்களேன், வர்றவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன அழகா கட்டிருக்கார், எத்தனை கோடி போட்டிருக்கார், எவ்வளவு செலவு பண்ணிருக்கார், எல்லாம் சரிதான், அது ஒரே ஒரு கல்லை மட்டும் வைக்காம ஓட்டையை விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த இடத்துல ஒரு கல்லை அடைத்தால் எப்படி அந்த மாளிகை பரிபூர்ணத்துவத்தை பெறுகிறதோ அது போன்று உலகத்தில் 1,24,000 நபிமார் வந்தாலும் கூட அது ஒரு இடத்தில் ஓட்டையிடப்பட்ட ஒரு கட்டடத்தை போன்று அந்த கட்டடத்தில் கல் அடைக்கப்பட்டதுதான் நான் இறுதி நபியாக வந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாளிகை ஓமை சொல்லி தன் இறுதி நபியை பெருமையாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, உண்மையில் இறுதித்துவத்திற்கு அது மிகப்பெரிய சுருதி இருக்கிறது என்பது மாற்று கருத்தும் அல்ல. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை எல்லாம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியதுதான். அதே நேரத்தில் இறுதி நபி இறுதி பேருரை என்று வருகின்ற பொழுது தங்கத்தால் எழுதப்படக்கூடிய வார்த்தை என்பதை நீங்கள் நெட்ல போய் தட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த இறுதி உரை சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. அந்த இறுதி உரையை தான் இன்றைக்கு எல்லோரும் பெருமையாக பேசுகிறார்கள் என்று சொன்னால், அந்த இறுதி என்று வருகிற பொழுது அதிலே சுருதியோடு இருக்கிறது என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனா ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்க சாப்பிடுறீங்கள சாப்பாடு, அந்த சாப்பாடுல கடைசியா உங்கள் விரலை சூப்பி சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள், உங்கள் தட்டை வலித்து சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா? அந்த இறுதி எதை நீங்கள் விடுகிறீர்களோ அதில் தான் பரக்கத்து இருக்கிறது என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல பரக்கத்து இருக்கு. நாம கையை தானே அப்படின்னு விட்டுறாதீங்க, தட்டுல லாஸ்ட்ல சல்லா மட்டும் தான் நினைக்காதீங்க, அதில் தான் பரக்கத்து இருக்கிறது. எனவே உங்கள் விரலை சப்பி சாப்பிடுங்கள், சூப்பி சாப்பிடுங்கள், தட்டை வலித்து சாப்பிடுங்கள் என்று சொன்னால் அதில் தான் பரக்கத்து இருக்குன்னு சொன்னால். அப்போ ஒரு தட்டு நிறைய சாப்பிடுறோம், அந்த சாப்பாடுல ரசூலுல்லாஹ் பரக்கத்து இருக்குன்னு சொல்லல. எதை நீங்கள் வேண்டாம் என்று விடுகிறீர்களோ அதில் தான் பரக்கத்து என்று சொன்னால், இறுதியாக தட்டை வலித்து சாப்பிடுவதில் கூட பரக்கத்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, குர்ஆனை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் சூரத்துல் ஹஸ்ர் என்ற ஒரு சூரா இருக்கிறது. அந்த சூறாவுடைய கடைசி ஆயத்து இருக்கிறது. அந்த ஆயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யார் காலை 3 தடவை அவுது பில்லாஹி சமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதை 3 தடவை ஓதிவிட்டு சும்மா கர சலாஸ் ஆயத்தின் ஆஃபிர் சூரத்துல் ஹஸ்ர், ஹஸ்ருடைய கடைசி 3 ஆயத்துகளை ஓதுகிறார்களோ அந்த ஆயத்து என்ன அப்படின்னா, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் மலிக்குல் குத்தூசு ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பார் அல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வ ஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். இந்த 3 ஆயத்தை யார் 3 தடவை தினமும் காலையில் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான் அப்படின்னா, வக்கலல்லாஹு பி சபஈன அல்ஃப மலக்கின், அவருக்கு 70,000 மலக்குகளை பாதுகாப்புக்கு அல்லாஹ் வைக்கிறான். எப்படிங்க? அவுது பில்லாஹி சமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்கிற கலிமாவை 3 தடவை, ஹஸ்ருடைய கடைசி 3 ஆயத்துகளை யார் தினம்தோறும் காலை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு 70,000 மலக்குமார்களை பாதுகாப்பு வைக்கிறான்.
ஒன்று ரெண்டு இல்ல, 70,000 மலக்குகள் பாதுகாப்பு வச்சது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு வேளை அன்று ஓதிவிட்டு அன்று மூத்து வந்து சொல்றீங்களே, அவர் ஷஹீதின் அந்தஸ்தை பெறுகிறார். ஷஹீதுனா போர்க்களத்தில் எதிரியால் வாளுக்கு இரையாகி மூத்தா போறாங்க பார்த்தீங்களா, அந்த ஷஹீதின் அந்தஸ்தை பெறுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. யார் மாலையில் ஓதுகிறார்களோ, இதை யார் மாலையில் ஓதுகிறார்களோ அது போன்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மாலை பாதுகாப்புக்காக 70,000 மலக்கள் நியமிக்கிறான். ஒருவேளை அப்படி மௌத்தாகிவிட்டால் அவர் ஷஹீதின் அந்தஸ்தை பெறுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். அப்ப இந்த சூரத் ஹஸ்ருடைய அந்த ஆயத்தின் கடைசி பகுதிக்கு இவ்வளவு மவுசு என்று சொன்னால், நான் தான் சொல்றேன், இறுதிக்கு என்று ஒரு சுருதி இருக்கிறது என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உலகத்துல மனுஷன் முஸ்லீம் ஆகணும்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்னா தான் முஸ்லீம் ஆக முடியும். அந்த கலிமாவின் பிறகு வாழணும். வாழ்றது பெருசு இல்லைங்க, மௌத்தா போகும்போது கலிமாவோட மௌத்தா போகணும். மௌத்தா போகும்போது கலிமாவோட மௌத்தா போகணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், நான் மரணிக்கிற பொழுது கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோட மௌத்தா போகணும்னு சொல்லி துஆ செஞ்சாங்க. நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யாரின் வார்த்தை கடைசியாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவோடு அவர்கள் உடலை விட்டு உயிர் பெறுகிறதோ அவர்கள் சொர்க்கத்தை தவிர வேறு எங்கும் செல்ல மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தரார். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நம்ம மேலே சொன்ன ஹஸ்ர் சூராவுடைய கடைசி 3 ஆயத்தை ஓதுகிற பொழுது ஸல்லல்லாஹு ஓதுனாங்கன்னா, ஓதுகிற பொழுது ஃபைன்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்கி வந்தாங்க. சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள் கையை தலையில் வையுங்கள், யதக, உங்கள் கரத்தை தலையில் வையுங்கள் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு கையில் வைத்தார்கள். சொன்னார்கள், நீங்கள் ஓதுகிற ஆயத்து இருக்கிறதே, ஃபைன்னா ஷிஃபாஉ மின் குல்லி தா, எல்லா நோய்க்கும் அருமருந்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இல்ல மௌத்தை தவிர அப்படின்னா, இந்த ஆயத்தை ஓதும் போது தலையில கை வச்சு ஓதுனா எல்லா நோய்க்கும், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏற்பட்டிருக்கிற அனைத்து நோய்க்கும் அது அருமருந்து என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு சொன்னார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, சூரத்துல் பக்ராவின் கடைசி ஆயத், ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, அந்த வசனம் இருக்கிறது. அந்த வசனம் இருக்கு, அதை பற்றி பெருமானார் சொல்வாங்க, அந்த வசனம் என்பது கன்சும் தஹத்துல் அர்ஷ், அது அரிசின் அடிவாரத்திலிருந்து அரிசியுடைய கீழ்ப்பகுதியில் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த பொக்கிஷம் எனக்கு முன்னால் யாருக்குமே கொடுக்கப்படவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பெருமையாக சொன்னார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, சில சூறாக்களின் கடைசி ஆயத்துகளுக்கு இப்படிப்பட்ட மவுசு இருக்கிறது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரார். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, அப்படி பார்க்கிற பொழுது ரமலானுடைய கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம மக்கள் என்னன்னா 27ஆம் கிழமை போனோம்னா லைலத்துல் கத்ர் கைருன் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதத்தை விட சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அதனால எப்படியோ பல்ல கடிச்சிட்டு 27க்கு கூட்டம் கூட்டம் கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். எந்த அளவுக்குன்னா 5 வக்து முசல்லிக்கு முன்னால் இடம் கிடைக்காது. ஆனா பார்த்து ஆண்டுக்கு ஒரு ஆள் ஒரு சீக்கிரம் வந்து நம்ம இடத்த பிடிச்சிக்குவார், இடமே இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கடியா இருக்கும். ஆனா நல்லா விளங்கிக்கணும், செல்லதான் சொல்றாங்க, ரமலானின் கடைசி நாள் இருக்கிறது, ரமலானின் கடைசி நாள், அந்த நாளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ரமலானின் ஒவ்வொரு நாட்களும், ரமலானுடைய ஒவ்வொரு நாட்களும் இரவிலும் அல்லாஹ் கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு என்று சொன்னால் 160,000 பேரை அந்த நரகத்திலிருந்து விடுதலை செய்யறான். 160,000 பேரை அல்லாஹ் நரகத்தை விடுதலை செய்யறான். அந்த கடைசி நாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாளில் அல்லாஹ் ஒட்டுமொத்த முஸ்லிம்களை என்ன செய்யறான், நரகத்திலிருந்து பாதுகாப்பு விடுதலை செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைக்கு போனா ஜாமான் வரிசையா வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து கடைசி முடிகிற நேரத்தில் ஒரு 1/4 கிலோ கேட்கற வச்சுங்களேன், அது ஒரு 100 எக்ஸ்ட்ரா இருக்கும். கடைக்கார் நல்லவனா நினைச்சுவான், இப்போ கடைசியில் என்ன செய்ய போறேன், இந்த பண்ணி அள்ளிட்டு போன்னு சொல்லுவாங்க. நமக்கு அந்த கடைசி வாங்குறவங்களுக்கு ஒரு லக்கு மாதிரி அமையும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான்னா, ரமதான் நம்பி வந்த ஒவ்வொரு நாளும் நான் என்ன செய்யறேன், பல லட்சக்கணக்கான பேரை நரகத்தில் விடுதலை செய்யறேன். அந்த கடைசி நாளை உட்கார்ந்து கேட்கறாங்க பார்த்தீங்களா, தொழுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், இதுக்கு மேல நான் எதுக்கு நான் நரகத்துக்கு ஆளை போடணும், எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவான்னு நினைச்சான் தட்டி விடுறான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்குன்னா சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் சொல்லலாம் லைலத்துல் கத்ர் இரவை விடவா என்று கேட்கிற பொழுது ஆமாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, அந்த பாக்கியம் எனக்கு உங்களுக்கு கிடைச்சது. எத்தனை மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் லைலத்துல் கத்ர் வந்தாங்களா இல்லையா? இன்னைக்கு யாருமே காணாம அப்போ உங்களை என்ன அல்லாஹ் உட்கார வச்சிருக்காங்கன்னா, அல்லாஹ் அந்த பாவிகளை நரகத்தை விட்டு விடுதலை செய்யக்கூடிய அந்த கட்டத்தில் அல்லாஹ் பார்க்கிறான், என் கருணை இருக்க சாதாரண கருணை அல்ல, ஆனா போங்கப்பா எல்லாம் சொல்றதுக்கு நரகத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், அல்லாஹ் எல்லோரும் நரகத்தை விட்டு விடுதலை செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, அல்லாஹ் ஜல்ல அந்த பாக்கியமுள்ள மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அப்படி பார்க்கிற பொழுது அருமையான முஃமின்களே, நாளைக்கு பெற பார்க்கணும். பெற தெரிஞ்சிருச்சு அப்படின்னா திங்கக்கிழமை பெருனா, பெற தெரியல அப்படின்னா காசியார் என்ன சொல்றான்னு பார்க்கணும். ஏன்னா நமக்கு நீதிபதி வச்சிருக்கிறோம். அவங்க என்ன செய்வாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்கேயாவது பிறை பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லி செய்தி வரலான்னு பார்ப்பாங்க. செய்தியில சும்மாலாம் கிடையாது. அந்த டுபாகூரு இந்த நான் போறேன், நான் பார்த்தேன், என் பொண்டாட்டி நானும் சேர்ந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னாலும் நம்ப மாட்டாரு. அவர் சுன்னத் ஜமாத்காரன்னு பார்ப்பார். சுன்னத் ஜமாத்காரன் சொன்னா மட்டும் போதாது, அந்த பள்ளிவாசல் லெட்ரு எழுதி இவர் சுன்னத் ஜமாத்கார் தான், இவர் நம்பிக்கைக்குரியவர் தான் அப்படின்னு அனுப்புனா மட்டும்தான் தகவல் அறிவிப்பார். தவிர எத்தனை கோடி கொடுத்தாலும் லட்சம் கொடுத்தாலும் அவர் வாய் புரண்டு பேச மாட்டார். விளங்குங்களா? அதை நம்ம நம்பிக்கையா இருக்கும். நம்ம நினைச்சுவோம், தொழுகைக்கு வர்ற மாதிரி வருவோம், அறிவிச்சுட்டா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு அறிவிச்சிருவோம். இப்ப யாரும் தப்பா நினைச்சிட போறாங்க, நான் சார் சொல்லுவாங்க, ரொம்ப உறுதியாக இருப்பேன். சரி, அல்லாஹ் போவாங்க. அதெல்லாம் பாதி நிப்பாட்டிட்டேன். எதுக்கு சொல்லுறோம் அப்படின்னா, தக்பீர் சொல்லிட்டா நம்ம இஷா தொழுது போக போறோம். நல்லா விளங்கிக்கணும். அந்த இரவு இருக்கு பார்த்தீங்களா, நாளைக்கு பெற பார்த்துட்டோம்னா பெருநாள் இரவாயிடுச்சு, அப்படிதானே? அந்த இரவில் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் இல்லை என்று சொல்லவே இல்லை. எப்படி மனுஷன் வேலை செஞ்சுட்டு கூலி கொடுக்குற நாள் அந்த கடைசி நேரம் இருக்குதோ, அதே மாதிரி நம்ம ரம்ஜான்ல நோற்ற நோன்புகள், கொடுத்த சதக்காக்கள், ஜக்காத்துகள் எல்லாவற்றுக்கும் கூலி கொடுக்கக்கூடிய நாள் தான் அந்த பெருநாள் தினம். அந்த பெருநாள் தினம் என்பது எப்பொழுது பெருநாள் இரவு ஆரம்பிக்கிறதோ அதிலிருந்து கேட்கக்கூடிய துவாக்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்யறான். அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் இஷாவை தொழுதுட்டு அன்றைக்கு தஹஜ்ஜத்தாவது தொழுகிறோம். விடிய விடிய தொழுகிறோமோ, ஒரு குர்ஆன் ஓதுறோமோ, நன்மையான காரியம் செய்யறோமோ இல்லையோ, நம்ம இப்ப தஹஜ்ஜத் தொழுதோம் அப்படின்னா அதே மாதிரி நம்ம தஹஜ்ஜத்தாவும் தொழுதோம் அப்படின்னா அல்லாஹ் அந்த கபூல் செய்யக்கூடிய அந்த நாளில் நாம் கேட்டதையும் கேட்காதையும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எப்படி இந்த ரமலான் நமக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வணக்க வழிபாடு செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தானோ, இது போன்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பல ரமலானை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.